அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ரமதானில் 30 நினைவூட்டல்கள் என்ற இந்த தொடரில் நான்காவது நாளாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைப்பு என்னென்னா, ரமதான் மாதத்தில் நாம் நோன்பு இருக்கிறோம் அல்லவா, அந்த நோன்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஞானம், ஹிக்மத் என்ன அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நோன்பினால் நமக்கு நிறைய பலன் கிடைக்கின்றது. நோன்பினால் நம்மளுடைய ஈமான் அதிகரிக்கப்படுகின்றது. நோன்பினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நாம் அடிமையாக இருக்கின்றோம் என்ற எண்ணம் அதிகரிக்கின்றது. நோன்பு பிடிக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நெருங்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு அதிகமாகின்றது. நோன்பு பிடிக்கும் பொழுது பிறருடைய பசியை உணரக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கின்றது. நோன்பு பிடிக்கும் பொழுது நம்மளுடைய உள்ளத்தில் தக்வா அதிகமாகின்றது. நோன்பு பிடிக்கும் பொழுது சப்ர் என்று அழைக்கப்படக்கூடிய பொறுமை நமக்கு அதிகமாக இருக்கின்றது. நோன்பை பிடிக்கும் பொழுது இஹ்லாஸ் என்று அழைக்கப்படக்கூடிய உள தூய்மை அதிகமாக ஆகின்றது. நோன்பு பிடிக்கும் பொழுது நம்முடைய உடலுக்கும் உள்ளத்துக்கும் அது பரிசுத்தத்தை ஏற்படுத்துகின்றது. உடலில் இருக்கக்கூடிய அழுக்கும் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்கும் நீக்கப்படுகின்றது. நோன்பு பிடிக்கும் பொழுது நம்முடைய இயலாமையை நாம் அறிய முடிகின்றது. மிக முக்கியமாக நோன்பு பிடிக்கும் பொழுது ஷைத்தானுடைய தாக்கத்தை அது கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நோன்பில் ஏகப்பட்ட ஹிக்மத், ஞானம் இருக்கின்றது என்பதை அறிந்து நாம் நோன்பு நோக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நன்மையான காரியங்களையும் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.